கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய எந்த வாளினீக்கள் கூர்மையானது, எந்த வாளினீக்கள் கூர்மையானது.
மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழிநடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. பாஸ்கா காலம் 7வது வாரம் வியாழன் கிழமை. இயேசுவின் அன்பு சகோதர சகோதரிகளே, ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, ஒற்றுமை நீங்கினில் அனைவருக்கும் தாழ்வு என சொல்வதை கேள்விப்பட்டிருப்போம். நாம் குழந்தைகளாக இருந்த பொழுது படித்த ஒரு கதை, 4 காளைகளும் ஒரு சிங்கமும். அது நமக்கு ஞாபகம் வரும் என்று நினைக்கின்றேன். 4 காளைகளும் ஒன்றாக இருக்கின்ற பொழுது சிங்கத்தால் அதை தாக்க முடியாது. இந்த 4 காளைகளும் பிரிக்கப்படுகின்ற பொழுது, தனித்தனியாக பிரிந்து போகின்ற பொழுது சிங்கம் எளிதாக அதை கொன்று சாப்பிட்டுவிடும். இந்த கதை சொல்லுகின்ற அர்த்தம் என்னவெனில், ஒற்றுமையாக இருக்கின்ற பொழுது நாம் அனைத்தையும் வென்றெடுக்க முடியும், அனைத்தையும் எதிர்த்து போராட முடியும் என்கின்ற ஒரு செய்தியை சொல்லுகின்றது. அன்பின் சகோதரமே, இன்றைய நாளிலே இயேசு ஜெபிக்கின்றார். இயேசுடைய ஜெபத்தினுடைய 3வது பகுதி இந்த நாளிலே கொடுக்கப்பட்டிருக்கின்றது. தந்தையை நோக்கி ஜெபிக்கின்ற இயேசு எவ்வாறு ஜெபிக்கின்றார்? தந்தையே, எல்லோரும் ஒன்றாயிருப்பார்களாக, நீர் என்னுள்ளும் நான் உம்முள்ளும் இருப்பதை போல அவர்களும் ஒன்றாயிருப்பார்களாக என்று சொல்லுகின்றார். எப்படி தந்தையும் இயேசுவும் ஒன்றாக இணைந்து செயல்பட்டார்களோ அதை போல நானும் தந்தையும் ஒன்றே என்று சொல்லி யோவான் பத்தி இயேசு சொல்வார். அதை போல இந்த உலகில் வாழ்கின்ற இயேசுவை பின்பற்றுகின்ற, இயேசுவில் நம்பிக்கை வைத்திருக்கின்ற ஒவ்வொருவரும் ஒற்றுமையாக வாழ்வார்களாக என்று சொல்லி தந்தையை நோக்கி ஜெபிக்கின்றார். மேலும் அவர் ஜெபிப்பது, நாம் ஒன்றாயிருப்பதை போல் அவர்களும் ஒன்றாயிருக்குமாறு ஜெபிக்கிறார். அன்பு சகோதரமே, இதோ இந்த நாளில நாம் சிறிது யோசித்து பார்ப்போம். எங்கெல்லாம் ஒற்றுமை இல்லையோ, எங்கெல்லாம் ஒருமைப்பாடு இல்லையோ, அங்கெல்லாம் பிரச்சனைகள், பிளவுகள், போராட்டங்கள், சமாதானம் இல்லாத சூழ்நிலைகள், எப்பொழுதும் ஒரு பயமான ஒரு தருணங்கள், இதுதான் மனிதனை ஆட்கொண்டிருக்கும். இந்த கால சூழ்நிலையிலே மனிதன் ஒன்றாக இருந்தால் எங்கே என்னுடைய எண்ணங்கள், என்னுடைய ஏக்கங்கள் நிறைவேறாமல் போகுமோ என்று சொல்லி ஒரு சில மனிதர்கள் சுயநலத்தினாலும், ஆள்பவர்கள் தன்னுடைய சுய லாபத்திற்காகவும் ஜாதியின் பெயரால், மதத்தின் பெயரால், இனத்தின் பெயரால், மொழியின் பெயரால் மக்களிடையே பிளவுகளை ஏற்படுத்தி அந்த பிளவிலே குளிர்காய ஆரம்பிக்கின்றார்கள். ஊரு ரெண்டு வட்டால் கூத்தாடிக்கு கொண்டாட்டம் என்பதை போல மக்களை பிளவுபடுத்தி, குடும்பங்களை பிளவுபடுத்தி, உறவுகளை பிளவுபடுத்தி அதன் வழியாக தன்னுடைய ஆதாயத்தை நிறைவேற்றிக் கொள்கின்ற சமூகம்தான் இன்றைய சமூகமாக இருக்கின்றது. இந்த கால சூழ்நிலையிலே தந்தையை நோக்கி இயேசு ஜெபிக்கின்றார், இவர்கள் எல்லோரும் ஒன்றாயிருப்பார்களாக என்று சொல்லி. அன்பு சகோதரமே, நம்முடைய குடும்ப சூழ்நிலையை பார்க்கின்ற பொழுது நம்முடைய குடும்பங்களிலே ஒற்றுமையை குலைக்க வருகின்ற காரணிகள் எது என்பதை சிறிது அலசி பார்ப்போம். நம்முடைய உறவுகளிலே விரிசலை உண்டாக்குபவை எவை என்று சொல்லி நாம் சிந்தித்து பார்த்திருக்கின்றோமா? யோசித்து பார்ப்போம். சின்ன சின்ன காரணங்கள், சின்ன சின்ன மன வருத்தங்கள், சின்ன சின்ன எதிர்பார்ப்புகள் கணவன் மனைவியிடையே ஒரு மிகப்பெரிய பிளவினை ஏற்படுத்தி விடுகின்றது. ஒரு அடி நிலம் அல்லது ஒரு சிறு நிலமானது அண்ணன் தம்பியிடையே, சகோதரர்களிடையே ஒரு மிகப்பெரிய பிளவினை ஏற்படுத்தி விடுகின்றது. சிறு தங்கம், சிறு பொருள் அக்கா தங்கைகளிடையே ஒரு மிகப்பெரிய சண்டையை, நீங்காத பகையை ஏற்படுத்தி விடுகின்றது. அதேபோல ஒரு சில பொருட்கள், வசதிகள், வாய்ப்புகள் உறவுகளிடையே பிளவினை ஏற்படுத்தி விடுகின்றது. சிறு சொல் அல்லது தேவையற்ற சொற்கள், தீய வார்த்தைகள், புறம் பேசுகின்ற குணம், இதெல்லாம் பிறவுகளை, உறவுகளை பிரிக்கக்கூடியதாக அமைந்து விடுகின்றது. பணம், பதவி, சுயநலம் இவை நண்பர்களிடையே ஒரு பிளவினையும் ஒரு பிரிவினையும் ஏற்படுத்தி விடுகின்றது. இவையெல்லாம் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சூழ்நிலையிலே நம் மத்தியிலே, நம் உறவு நிலைகளிலே, குடும்ப வாழ்விலே பிரிவினையை, பிளவை ஏற்படுத்துகின்ற காரணிகளாக அமைந்திருக்கின்றன. இதை யோசித்து பார்த்து இதை நம் வாழ்விலே எப்படி அகற்றுவது என்று சொல்லி முயற்சித்திருக்கின்றோமா? இன்று இயேசு நம் ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்கின்றார். தந்தையே, இவர்கள் ஒவ்வொருவரும் எல்லோரும் ஒன்றாயிருப்பார்களாக, ஒருமனப்பட்டு வாழ்வார்களாக என்று சொல்லி இயேசு நம் ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்கின்றார். இயேசுவின் விருப்பம் நாம் எல்லாரும் ஒன்றாயிருக்க வேண்டும் என்பதுதான். ஆனால் நம்மிடம் இருக்கின்ற போட்டி, பொறாமை, பகை உணர்வு, சண்டை சச்சரவுகள், காய்மகாரம், ஏற்றத்தாழ்வுகள், உயர்வு மனப்பான்மை, சுயநலம் இவையெல்லாம் இயேசுவின் விருப்பத்தை நம்மிலே நிறைவேற்றுவதற்கு தடைகளாக இருந்து கொண்டிருக்கின்றன. சிந்தித்து பார்ப்போம். இறைவன் விருப்பம் கொண்டார், நாம் அனைவரும் ஒன்றாக இருக்க வேண்டும் என்று சொல்லி அந்த விருப்பத்தை ஜெபமாக மாற்றி தந்தையின் கரங்களிலே ஒப்படைத்தார். தந்தையே, இவர்களை ஒன்றாக இருப்பார்களாக என்று சொல்லி இயேசுவின் ஜெபம் வல்லமையுள்ளதாக மாற வேண்டுமெனில் நாம் கடவுளுக்கு ஒத்துழைக்க வேண்டும். இயேசு விருப்பம் கொண்டு நமக்காக ஜெபித்த ஒற்றுமை நம்முடைய குடும்பத்திலும் நம்முடைய உள்ளத்திலும் நம் வாழ்விலும் தங்கியிருக்கும். அருள் வேண்டுவோமா?
குலமாய் ஓரினமாய் வாழ இறைவன் அழைக்கின்றார். உலகில் ஜாதி பேதமின்றி ஒன்றி வாழ அழைக்கின்றார். ஒரு மரம் தோப்பாவதில்லை உலகறிந்த உண்மையை, ஒன்றுபட்டு உழைப்பதாலே உண்டு என்றும் நன்மையே. ஒரு மரம் தோப்பாவதில்லை உலகறிந்த உண்மையே. ஒன்றுபட்டு உழைப்பதாலே உண்டு என்றும் நன்மையே. ஒரு குலமாய் ஓரினமாய் வாழ இறைவன் அழைக்கின்றார். உலகில் ஜாதி பேதமின்றி ஒன்றி வாழ அழைக்கின்றார்.